குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. கருணை அலை என்ற வலை வீசி அருள் மாமலை போக்கியது பக்தர்களின் கவலை. இன்று பெரியவா கருணை அலையில் சிக்குண்டு கவலைகள் நீக்கப்பெற்ற பக்தர்களின் அனுபவங்கள் சிலவற்றை பார்ப்போம். சென்னை கொரட்டூரில் வசிக்கும் திரு KS Ganapathi Subramaniam அவர்கள் 1974ஆம் வருடம் உணவு உட்கொள்ளும்போது விழுங்குவதில் சிரமம் இருந்து வந்தது என்பதை உணர்ந்தார். எனவே அருகில் இருந்த டாக்டர் வைத்தியலிங்கம் என்பவரிடம் சென்று பரிசோதித்து கொள்ள சென்றார். டாக்டர் உடனே எக்ஸ்ரே எடுத்து வரும்படி எழுதி கொடுத்தார். அதன்படி கீழ்ப்பாக்கத்தில் மில்லர் சாலையில் டாக்டர் சங்கரன் நடத்தும் லேபில் எக்ஸ்ரே எடுத்து பார்க்க டாக்டர் சங்கரன், இது உணவு குழாய் புற்றுநோய், உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், இல்லையேல் 15 நாட்களுக்கு மேல் உயிருடன் இருப்பது கடினம் என்று கூறிவிட்டார். கணபதி கவலையுடன் டாக்டர் வைத்தியலிங்கம் அவர்களிடம் எக்ஸ்ரேயை காண்பித்தார். அவரும் இதையே உறுதி செய்து பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள டாக்டர் மோகன்ராவ் அவர்களிடம் அனுப்பி அவரும் பரிசோதித்து புற்றுநோய்தான் என உறுதி செய்து அரசு பொது மருத்துவமனையில் உள்ள பிரபல மருத்துவர் சாலமன் விக்டரிடம் அனுப்பி வைக்க அவர் உடனே அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வற்புறுத்தினார். மருத்துவர் குறித்த 15 நாட்களில் 8 நாட்கள் ஓடிவிட 7 நாட்கள் கெடுவை நினைத்து கவலை கொண்ட கணபதியும் அறுவை சிகிச்சைக்கு முன் தான் நம்பி தொழுகின்ற நடமாடும் தெய்வம் பெரியவாளிடம் சென்று அருள் வேண்டி முறையிட தீர்மானித்து பெரியவா தங்கியிருந்த தேனம்பாக்கம் சென்று சரணடைந்தார். திரு அண்ணாதுரை ஐயங்கார் என்பவருடன் உரையாடி கொண்டிருந்த மகா பெரியவா கணபதி குறை கேட்டு, பரீட்சித்து போல 7 நாள் கெடுவுடன் வந்திருக்கிறாயா என்று கூறி, உனக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை, நீ 100 வயது இருப்பாய், கவலை வேண்டாம் என அருள்மழை பொழிந்தார். மிகவும் ஆனந்தம் அடைந்த கணபதி வீடு திரும்பி மருத்துவரிடம் சொல்ல அவர்கள் அதிசயமும் ஆச்சரியமும் குழப்பமும் கொண்டு மீண்டும் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது வியாதி இருந்த சுவடு கூட இப்பொழுது தென்படவில்லை. எனினும் வீட்டில் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்ததால் அவர்கள் வற்புறுத்தலால் மாம்பலம் டாக்டர் MS ராமச்சந்திரனிடம் சென்றார். அவரோ புற்றுநோயை உறுதி செய்து வேலூர் CMC ஆஸ்பத்திரிக்கு போகும்படி சொன்னார். குழம்பிய கணபதி மீண்டும் தேனம்பாக்கம் செல்ல பெரியவா மௌனம் பூண்டிருந்தார். அந்த சமயத்தில் மயிலையிலிருந்து 12 சுமங்கலிகள் பெரியவா தரிசனத்திற்கு வந்திருந்தனர். அதில் ஒரு அம்மையார் கணபதி கதையை கேட்டுவிட்டு, கவலை வேண்டாம், எனக்கு 18 வயதில் ஒரு பெண் இருக்கிறாள். அவளுக்கும் தீராத வயிற்று வலி வந்து துன்பப்பட்டாள். மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்ய சொன்னார்கள். ஆனால் நாங்கள் பெரியவாளிடம் தஞ்சம் புகுந்தோம். பெரியவாளும் அறுவை சிகிச்சை வேண்டாம் என்றும் அபிஷேக தீர்த்தம் அருந்தும்படி சொன்னார். அதன்படி செய்து சௌகரியம் அடைந்தோம் என்று கூறி கவலை வேண்டாம் என்று சொன்னார். தெளிவடைந்த கணபதி மீண்டும் பெரியவாளை வணங்கி விடை பெற்று வீடு திரும்பினார். பெரியவா வாய் திறந்து சொல்லாவிடனும் அவரது அருள் பார்வையே இன்னும் ஏன் தயக்கம், சந்தேகம் என்று கேட்பது போல இருந்ததால் கணபதி அறுவை சிகிச்சை செய்து கொள்வதில்லை என்று தீர்மானித்து கொண்டாலும் மற்றவர்கள் திருப்திக்காக ஆயுர்வேத மருந்தை உபயோகித்தார். ஒரு மாதம் கழித்து மீண்டும் எக்ஸ்ரே எடுத்து டாக்டர் சங்கரனிடம் காட்ட அவரும் அதிசயம் கொண்டு சிரம்மேல் கை உயர்த்தி கும்பிட்டு பெரியவா அருளே இப்படி செய்துள்ளதாக வியந்தார். மேலும் உன் பழைய எக்ஸ்ரேக்களை மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் MD மாணவர்களிடம் காட்டுகிறேன். அவர்கள் இதை கேன்சர் ஆஃப் the oesophagus என்று சொல்லவில்லை என்றால் நான் என் தொழிலையே விட்டுவிடுகிறேன் என்று கூறினார். எது எப்படி இருந்தாலும் 15 நாட்களே உயிருடன் இருக்கக்கூடிய நோய் குணமானது பெரியவா அருளால் தானே அன்றி மருந்தால் அல்ல என்று வியந்தார். அடுத்த நிகழ்வு, பெங்களூரில் மத்திய அரசின் இராணுவ கணக்கு அதிகாரியாக உயர் பதவியில் இருக்கும் உத்தம பக்தர் திரு சதாசிவம். நற்குடியில் பிறந்து வளர்ந்த இவர் பெரியவாளையே முழு முதற் கடவுளாய் வழிபடும் பக்தர். இவருக்கு உத்தியோகம் சில காலம் டெல்லிக்கு அருகில் மீரட்டில் இருந்தது. எனினும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் காஞ்சி வந்து பெரியவாளை தரிசிக்கும் பழக்கம் உள்ளவர். அப்படி ஒரு தவறம் அவசரமாக இரவு சென்னையிலிருந்து மீரட் போக ரயில் டிக்கெட் பதிவு செய்து கொண்டு காலை பெரியவாளை தரிசனம் செய்ய காஞ்சி வந்தார். பெரியவா அப்பொழுதுதான் அடியவர்களுக்கு தரிசனம் தந்து முடித்துவிட்டு ஓய்வு கொள்ள சென்றதை அறிந்தார். தரிசனம் கிடைக்கவில்லையே என மிகவும் வருத்தமுற்ற அவர் தங்கி இருந்து தரிசிக்கவும் நேரம் இல்லாமல் இரவே ரயில் பிடிக்க வேண்டியிருப்பதை நினைத்து மனதால் பெரிவாளிடம் முறையிட்டு கண்ணீருடன் வீடு சென்று இரவு மீரட் பிரயாணமானார். ஆனாலும் ரயிலில் இரவு முழுவதும் உறக்கமின்றி பெரியவா தரிசனம் கிடைக்காததை எண்ணி எண்ணி வருந்தி உருகி கொண்டிருந்தார். மறுநாள் காலை நடந்த அதிசயம் என்னவென்றால், போபால் சென்ற ரயில் அயோத்தி கலவர சம்பவத்தால் மேற்கொண்டு போக முடியாமல் வண்டியை மீண்டும் சென்னைக்கே திருப்பிவிட்டார்கள் ரயில்வே நிர்வாகிகள். அளவிலா மகிழ்ச்சி கொண்ட சதாசிவம் அதே வண்டியில் சென்னை திரும்பி உடனே காஞ்சி விரைந்து கண்கண்ட தெய்வத்தை கண்ணார சேவித்து அருள் பெற்று பிறகு தனது இருப்பிடம் சேர்ந்தார். இப்படி மகா பெரியவா பக்தர் கவலைகளை போக்கி அவர்களை நிம்மதியடையச் செய்த எத்தனையோ நிகழ்வுகளை நாம் கேட்டிருக்கிறோம். இப்படி கவலையை போக்கும் அந்த கருணை மாமலையை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.